அப்பாவும் அம்மாவும் தோட்டத்துக்கு போயிட்டு வந்துட்டாங்களா?
அப்பா தோட்டத்துக்கு போயிட்டு வந்துட்டாங்க.
சரி, இதோ வந்துடுறேன். பா பா.
என்னப்பா ஹரி?
கூப்பிட்டீங்களாப்பா?
ஆப்பா, இந்த ஸ்கூலில் மிஸ்ஸே சாருங்களாம் கைடு நோட்ஸ் வாங்கினான்னு சொன்னப்பா. அப்பா மதுரைக்கு போகிறேன், லிஸ்ட்டு கொண்டு நான் என்ன கொடுத்து விடப்பா.
சரிங்கப்பா, லிஸ்ட்டு பேக்குள்ள இருக்குப்பா, போய் எடுத்துட்டு வந்துடுறேன்ப்பா.
உனக்கு என்னப்பா சங்கீதா?
ரெண்டு கோடு நோட்டு, ஜாமெண்ட்ரி பாக்ஸ் மிஸ் கேட்டாங்கப்பா, வாங்கிட்டு வந்துருங்கப்பா.
சரிப்பா, அப்பா வாங்கி கொடுத்துறேன் உனக்கு.
பா, இந்தாங்கப்பா லிஸ்ட்டு.
சரிப்பா, சரி. இந்த அப்பா மதுரைக்கு போய் ரெண்டு பேத்துக்கும் தேவையான வாங்கிட்டு வந்துடுறேன்ப்பா.
சரிங்கப்பா.
உட்காந்து படிங்க, நான் அப்பா போயிட்டு வந்துடுறேன் மதுரை வரைக்கும்.
சரிங்கப்பா.
சரிங்கப்பா. ஒழுக்கம் விழுப்பம் ஒழுக்கம் உயின்று மோப்பம் தரும்.
1 2, 2 4, 3 2 6, 4 2 8, 5 2 10, 6 2 10.
ஹரி, சங்கீதா ரெண்டே வாங்கப்பா. இந்தப்பா சங்கீதா, நீ கேட்டது கரெக்டாக பாருப்பா. ஹரி, நீ கேட்டதான் கரெக்டாக பாருப்பா.
கரெக்டாக இருக்குப்பா.
கரெக்டா இருக்குப்பா.
சரிப்பா, அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டு வாங்கி கொடுத்துருக்கேன். கூலி வேலைலாம் பார்த்து ரெண்டு பேரும் நல்லா படிக்கணும்ப்பா.
சரிங்கப்பா.
சரிங்கப்பா. Thanks, தேங்க்ஸ்ப்பா.
உங்கள் ரெண்டு பேருக்கும் படிப்பு தான்ப்பா முக்கியம்.
அப்படியே உட்காருங்க, சாப்பிடுவோம்.
அம்மா, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை என்னம்மா ஸ்பெஷலு?
மட்டன், சிக்கன், மீன்பா.
ஐ, எனக்கு லெக் பீஸு.
சரி வாங்க, எல்லாரும் உட்காந்து சாப்பிடுவோம்.